தென்னையில் வந்து வெள்ளை ஈயோட தாக்குதல் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குங்க. சரி, இந்த வெள்ளை ஈ வந்து ஃபஸ்ட்டு வெள்ளை ஈ பற்றி தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வெள்ளை ஈ அப்படிங்கிறது வந்து பூர்வீகம் வந்து நம்ம ஊரா அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கிடையாதுங்க. இதோட பூர்வீகம் வந்து அமெரிக்காங்க. இது நாளடைவில் அப்படியே இங்கே நம்ம ஊருக்கு வந்து புதுசாக அறிமுகமாயிருக்கு. இப்போ ரெண்டாயிரத்தி பதினாறு அந்த காலகட்டத்தில் தான் வந்து அறிமுகமாச்சுங்க. இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாகவே வந்து இந்த வெள்ளை ஈயினுடைய தாக்குதல் வந்து தென்னையில் வந்து ரொம்பவுமே அதிகரித்து காணப்படுதுங்க. சரி, இந்த வெள்ளை ஈ என்ன பண்ணுது அப்படின்னு எடுத்துட்டோம்னா தென்னையை மட்டும் தாக்குறது கிடையாதுங்க. மா, பலா, சப்போட்டா, எலுமிச்சை, வாழை, பாக்கு இந்த மாதிரி அனைத்து விதமான பயிர்களையுமே வந்து தாக்கி உங்களுக்கு வந்து சேதாரத்தை ஏற்படுத்துதுங்க. சரி, இது எந்த இடத்துல தாக்குது அப்படின்னு எடுத்துட்டோம்னா இந்த இலையுடைய அடிப்பகுதி, இந்த தென்னை ஓலை இருக்குது அப்படின்னு ஒரு அடிப்பகுதியில் தான் இருக்குங்க. அடிப்பகுதியில் இருக்கும். அதில் பார்த்தோம்னா முதிர்ந்த பூச்சி, அதோட இளம் பருவம் இதெல்லாமே இருக்கும். இதோட லைஃப் சைக்கிள் எவ்வளோ அப்படின்னு எடுத்துட்டோம்னா, அதாவது வாழ்க்கை சுழற்சி வந்து இருபது டு முப்பது நாட்களில் வந்து முடிஞ்சிருதுங்க. இது என்ன பண்ணுது அப்படின்னா இலையோட அடிப்பகுதியில் உட்காந்துக்கிட்டு அந்த இலையோட சாரை ஃபுல்லாக உறிஞ்சுதுங்க. உறிஞ்சி சாப்பிட்டு என்ன பண்ணுது அப்படின்னா அந்த இலையினுடைய மேற்பகுதி மற்றும் அடிப்பகுதியில் பார்த்தோம்னா இந்த கரும்பூஞ்சானம், அதாவது கேப்னோடியம் அப்படிங்கிற கரும்பூஞ்சானத்தை ஃபுல்லாக வந்து அப்படியே வந்து என்ன பண்ணுதுன்னா உங்களுக்கு வந்து படர விடுதுங்க. இதனால் என்ன ஆகுது அப்படின்னா ஒளிச்சேர்க்கை வந்து நடைபெறது கிடையாது. ஒளிச்சேர்க்கை நடைபெறுவது வந்து தடு தடைப்படுகிறது. இதனால் வந்து என்ன ஆகுதுன்னா வளர்ச்சி குறையுது, காய்ப்பு திறன் குறையுது, எல்லாமே வந்து நடக்குதுங்க. சரி, இந்த வெள்ளையோட வாழ்க்கை சுழற்சியை வந்து பார்த்துட்டாங்க. இப்போ இந்த வெள்ளையோட நடமாட்டம் எப்போ அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா காலை வேலையிலையும் மாலை வேலையிலையும், அதாவது நாலு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதிகமான நடமாட்டம் இருக்குங்க. சரிங்க, வெள்ளையை பற்றி பார்த்தாச்சுங்க. இதை வந்து எப்படி நம்ம கட்டுப்படுத்துறது அப்படின்னு பார்த்தோம்னா பூச்சி மருந்து அடிக்கலாமா அப்படின்னு அடிக்கக்கூடாதுங்க. பூச்சி மருந்து அடித்தா முழுமையான க கட்டுப்பாடு இருக்குமானா கட்டுப்பாடு இருக்காது. அதற்கு எதிர் வினையை தான் இது ஆற்றுங்க. பூச்சி மருந்து அடித்தோம் அப்படின்னா இதோட எண்ணிக்கை வந்து பல மடங்கு வந்து பெருகுதுங்க. அதனால பூச்சி மருந்து அடிப்பது அப்படிங்கிறது இதற்கு வந்து தீர்வாக அமையாதுங்க. அப்படின்னா இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு எடுத்துட்டோம்னா ஐசேரியா பியூமரோசா அப்படிங்கிற பூஞ்சானம் இருக்குங்க. அதாவது இந்த ஐசேரியா பியூமரோசா அப்படிங்கிற இந்த பூஞ்சானம் இருக்குங்க. இதை வந்து வெள்ளை ஈக்களை கட்டுப்படுத்துறதுக்குன்னே வந்து பிரத்யேகமாக இது வந்து இருக்குது. இது என்ன பண்ணும் அப்படின்னா வெள்ளை ஈக்களை வந்து முழுவதுமாகவே வந்து இந்த ஐசேரியா பியூமரோசா அப்படிங்கிற பூஞ்சானத்தை பயன்படுத்தி முழுவதுமாகவே வந்து நம்ம கட்டுப்படுத்தலாங்க. சரி, இது எவ்வளோ அளவு தெளிக்கணும் அப்படின்னு பார்த்துட்டோம் அப்படின்னா ஒரு பத்து லிட்டர் டேங்க் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து பத்து கிராம் அப்படிங்கிற அளவில் வந்து இந்த ஐசேரியா பியூமரோசா அந்த பூஞ்சானத்தை வந்து நம்ம தெளித்தோம்னா இந்த வெள்ளை ஈக்களை வந்து முற்றில்லாமே முற்றிலுமாக நம்ம என்ன பண்ணிடலாம்னா கட்டுப்படுத்திடலாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் முன்னாடி சொன்ன மாதிரி மஞ்சள் நிற ஒட்டு பொரியை பயன்படுத்தலாம். அதுக்கப்புறம் வந்து விளக்கு பொரியை வந்து பயன்படுத்தலாம். இதெல்லாம் ஒருங்கிணைந்து நம்ம பண்ணணும். முக்கியமாக வந்து இந்த ஐசேரியா பியூமரோசா அப்படிங்கிற இந்த பூஞ்சானத்தை வந்து பயன்படுத்தி நம்ம முற்றிலுமாகவே என்ன பண்ணலாம்னா வெள்ளை ஈயோட தாக்குதலை வந்து கட்டுப்படுத்தலாங்க.
சரி, இது பயன்படுத்துகிறப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா, இதனுடன் வந்து ஒட்டக்கூடிய திரவத்தை சேர்த்து தான் நம்ம பயன்படுத்தணுங்க. ஆதி சோப்பு பயன்படுத்தலாம், அல்லது வந்து ஒட்டக்கூடிய அந்த ஸ்டிக்கி ஏஜென்ட்னு சொல்லுவோம், அது ப டீப்பல் அந்த மாதிரி ஒட்டும் திரவத்தை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். இல்லை வந்து நிர்மா பவுடர் அதையும் வந்து நீங்கள் பயன்படுத்தலாங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் ஒரு சின்ன ஒரு வேண்டுகோள், நம்மளுடைய யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ், அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்து சேர்றது கரெக்டாக இருக்கும்.